இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
இந்த உலகத்தின் இன்பங்களையெல்லாம் முழுமையாக துய்த்துவிட வேண்டும் என்று சிலர் ஆசைப்படுகிறார்கள். ஒரு கார் வாங்கினால், சார் மேக்சிமம் ஸ்பீடு இது எவ்வளவு போகும், அதிகபட்ச வேகம் இது எவ்வளவு போகும், 240 என்று போட்டிருக்கிறார்கள், போய் பார்த்து விடுவோமா என்று கேட்கிறார்கள். ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினால் முழுமையாக சாப்பிட்டு விட வேண்டும் என்று சொல்லுவதைப் போல வாழ்க்கையில் எதையுமே அதிகபட்சம் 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 அனுபவித்து விட வேண்டும் என்று பல பேர் பரபரக்கிறார்கள். இது நான் குறை என்று சொல்ல முடியாது. ஆனால் இதில் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. நன்றாக சாலையில் கார் ஓட்டுவதற்கு பழகி கொண்டவர்கள், வாகனங்களை ஓட்ட பழகி கொண்டவர்கள் எப்போதும் ஒரு நுட்பமான காரியம் வைத்திருப்பார்கள். இடதுபுறத்தில் கொஞ்சம் இடம் கொடுத்துதான் ஓட்டுவார்கள். ஏன் இடதுபுறத்தில் இடம் கொடுத்து ஓட்டுகிறார்கள் என்றால், எதிர்பாராமல் மேலே இருந்து வருகிறவர், எதிர்ப்புறத்தில் இருந்து வருகிறவர் வேகமாக வந்துவிட்டால் ஒதுங்குவதற்கு கொஞ்சம் இடம் வேண்டும். நம் பின்னால் இருக்கிறவர் வேகமாக தாண்டுவதற்கு முயற்சி செய்தால் ஒதுங்குவதற்கு கொஞ்சம் இடம் வேண்டும். ஒரு கார் ஓட்டுகிற கலையை நன்கு கற்றுக்கொண்டவர் இடதுபுறத்தில் கொஞ்சம் இடம் விட்டே ஓட்டுதல் என்கிற புத்திசாலித்தனத்தை கையாளுவதைப் போல வாழ்க்கையிலும் நாம் எல்லாவற்றிற்கும் கொஞ்சம் இடம் கொடுத்தே ஓட்ட பழகினால் பல ஆபத்துக்களிலிருந்து தப்பிக்க முடியும். ஒரு பணம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். 100 ரூபாய் கையில் இருக்கிறது என்றால் சில பேர் 140 ரூபாய்க்கு கணக்கு வைத்துக் கொண்டு செலவு செய்ய தொடங்குவார்கள். உன் கையில் 100 ரூபாய் இருக்கிறதா, 60 ரூபாய் செலவு செய்துவிட்டு 40 ரூபாயை எப்படி கையில் வைத்திருப்பது என்பதை பற்றி கொஞ்சம் கவலைப்பட வேண்டும். அதாவது இன்னும் ஒரு ஆபத்து ஏற்பட்டு விட்டாலும், எதிர்பாராத ஒரு தேவை என்ற ஒன்று வந்துவிட்டாலும் வாழ்க்கையில் வீழ்ச்சி அடையாதபடி கொண்டு செலுத்துவதற்குரிய ஒரு சிறிது, there is a little space என்பார்கள், ஒரு சின்ன ஒரு இடைவெளியை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை செலுத்துவது நல்லது. 100 ரூபாய் இருந்தால் 40 ரூபாயை மிச்சம் வைத்துவிட்டு 60 ரூபாயை செலவு செய்வது ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை முறை. அதுபோல இரவு நாம் படுக்கப் போகிறோம், பக்கத்தில் தண்ணீர் இருக்கிறது. புத்திசாலிகள் எப்போதும் கொஞ்சம் தண்ணீர் மிச்சம் இருக்கும்படியாக வைத்துவிட்டுத்தான் தண்ணீரை குடிப்பார்கள். அவசரமாக நீங்கள் முழு தண்ணீரையும் குடித்து விட்டால் இரவு 1:30 மணிக்கு தாகம் எடுத்தால் என்ன செய்வீர்கள்? சில இடத்தில் தண்ணீர் கிடைக்கும், சில இடத்தில் தண்ணீர் கிடைக்காது. புத்திசாலிகள் தண்ணீரை முழுமையாக அருந்துவதில்லை, கொஞ்சம் எதிர்காலத்துக்கு இருக்கட்டுமே என்று பாதுகாப்பாக எடுத்து வைப்பார்கள். இன்றைக்கு மருத்துவத்திலே கூட சில பேர் மருத்துவருக்கு யோசனை சொல்வார்கள். டாக்டர், இதைவிட பவர்ஃபுல் ஆன்டிபயாட்டிக் வந்து விட்டதே, அது அடுத்த ஜெனரேஷன் மருந்தாயிற்றே, அதை கொடுங்கள். அதாவது ஒரு நோய் வந்து விட்டால் இருப்பதிலேயே உச்சபட்சமான மருந்து எதுவோ அதை கொடுத்து விடுங்கள், உடனே நோய் சரியாகிவிடும் என்பார்கள். புத்திசாலி மருத்துவர்கள் ஒருபோதும் அப்படி செய்வதில்லை. சார், முதலில் இந்த மருந்தை எடுத்து பாருங்கள், இது வேலை செய்யவில்லை என்றால் அதன் பிறகு அடுத்த மருந்துக்கு போகலாம், அது வேலை செய்யவில்லை என்றால் அதற்கும் அடுத்த மருந்துக்கு போகலாம் என்று கொஞ்சம் எதிர்காலத்துக்கான ஒரு ஏற்பாட்டை செய்து வைத்திருப்பார்கள்.
புத்திசாலிகள் எதிர்காலத்தில் என்ன விபத்து நடந்தாலும் அதற்கு தேவையான தீர்வுகளை உள்ளடக்கிய வாழ்க்கை முறையை கையாளுவார்கள். நாளை இப்படியும் நடக்கலாம், நாளை அப்படியும் நடக்கலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அதற்குரிய ஒரு ஏற்பாட்டோடு ஒரு காரியத்தை செய்வார்கள். ஒரு அரசரிடத்திலே வேறு ஒரு அரசர் ஒரு ஞானியை அனுப்புகிறார். அவர் போய் அந்த அரசரை பாராட்டிவிட்டு, நீ பௌர்ணமி நிலா போல இருக்கிறாய், உன்னை சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் நட்சத்திர மண்டலங்களைப் போல இருக்கிறார்கள் என்று பாராட்டுகிறார். உடனே அந்த அரசர் கேட்டார், அப்படியானால் உன் அரசர் எப்படி இருக்கிறார்? அவர் ஒரு இரண்டாம் பிறை போல் இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். வந்த உடனே இந்த மன்னருக்கு கோபம், என்னை அவமானப்படுத்தி விட்டாயே, இரண்டாம் பிறை என்று சொல்லிவிட்டாயே. இந்த ஞானி சொன்னார், உனக்கும் அறிவில்லையா? பௌர்ணமிக்கு மேற்கொண்டு வளர்ச்சி கிடையாது, தேயப் போகிறது என்று பொருள். இரண்டாம் பிறைக்கு வளர்வதற்கு நிறைய இடம் இருக்கிறது என்று பொருள். நீ வளர நிறைய இடம் வைத்துக் கொண்டே இரு, இது வாழுகிற வழி.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.